இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் Hollywoodல இசையமைச்சிருக்காருங்கிறது நம்மள நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எத்தனை படம் இசையமைச்சிருக்காருங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரிய சான்ஸ் இல்லை. எனக்கே இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது. இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் நான் கடைசியாக போட்ட வீடியோஸில் நல்ல வியூஸ் போன ஒரு வீடியோ அப்படின்னா கங்குவா ட்ரெய்லர் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நான் போட்ட எந்த ஒரு வீடியோக்குமே பெருசாக வியூஸ் போகல. அது ஏன்றது எனக்கு சரியாக தெரியல. எனக்கு எப்போவுமே நார்மலாக ஒரு வியூஸ் கிடைக்கும். அந்த வியூஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன், அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காமல் நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி தான் உள்ளே வரீங்களா, இல்லைனா சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஸ்வைப் பண்ணும்போது நம்ம சேனலோட வீடியோ பார்த்துட்டு உள்ளே வரீங்களான்றதை மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் அப்படி சொல்கிறதுனால உங்களில் எத்தனை பேர் அப்படி வரீங்கிறத என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கொடுக்குற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்தது அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். ஏ.ஆர். ரஹ்மான் சார் பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய புகழ், அவர் பண்ண சாதனைகள்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ரோஜால ஆரம்பித்து ராயன் வரைக்கும் மனுஷன் தொட்டது எல்லாமே இட்டு தான். இடையில ஒரு சில படங்கள்லாம் சரியாக போகலனா கூட அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாத்தையுமே அண்டர் ரேட்டட் லிஸ்ட்டாக வச்சு ஆடியன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட கம்போசிங்க்கு உலகம் முழுக்க எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி அவரோட குரலுக்குன்னு ஒரு தனி கூட்டமே இருக்குது. அந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தன். ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த 30 வருஷத்தில் அவரை சுற்றி போட்டிகள், போராமைகள்னு எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பர் 1 பொசிஷனில் இருக்காருன்னா அது உண்மையிலே பெரிய விஷயம். பொதுவாகவே ஏ.ஆர். ரஹ்மான் சாரோட சாங்ஸ் எல்லாமே ஸ்லோ பாய்சன்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம அந்த சாங்ஸை கேட்கும்போது ஓகேன்னு தோணும், அடுத்து நம்ம கேட்கும்போது நல்லா இருக்குன்னு தோணும், அடுத்து நம்ம கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணும், கடைசியாக இதாண்டா பாட்டுன்னு நம்மளே பாராட்டுவோம். அந்த மாதிரி ஏ.ஆர். ரஹ்மான் சாரோட லிஸ்ட்டில் கேட்டோன்னே பிடிக்கிற பாட்டை விட கேட்க கேட்க பிடிக்கிற பாட்டு அதிகம். ஏ.ஆர். ரஹ்மான் சாருக்கு இசை புயல், ஆஸ்கர் நாயகன்னு எக்கச்சக்க பேர்கள் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருமே செல்லமாக அவரை பெரிய பாய்னு கூப்பிட்றாங்க. இந்த பெரிய பாய் அப்படின்ற பேர் செம சம்பவமாக இருக்குது. நம்ம பெரிய பாய் Hollywoodல செஞ்ச சம்பவங்கள் என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நான் ரஹ்மான் சார் Hollywoodல பண்ண படங்களோட லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது மனுஷன் 10 படம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சில படத்தோட பேர்லாம் பார்த்துட்டு இந்த படத்துக்குலாம் தலைவன் தான் மியூசிக்கானு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதில் நான் பார்த்து பெரிய லெவலில் ஆச்சரியப்பட்ட ஒரு படம் அப்படின்னா பீலே பர்த் ஆஃப் லெஜண்ட் அப்படின்ற இந்த படம் தான். இந்த படம் ஃபுட்பால் லெஜண்டான பீலே அவர்களோட வாழ்க்கை வரலாறு. இந்த படம் பார்க்க பயங்கரமாக இருக்கும். நானுமே இந்த படம் பார்த்துருக்கேன். ஆனால் நான் பார்த்தப்போ இந்த படத்துக்கு ஏ.ஆர். ரஹ்மான் சார் தான் மியூசிக் பண்ணியிருக்காருன்னு கவனிக்கவே இல்லை. இன்னைக்கு நான் அந்த லிஸ்ட்டில் அந்த நேமை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த படத்தில் மியூசிக்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் கிளைமேக்ஸில் ஏ.ஆர். ரஹ்மான் சார் ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாரு.
நான் மேஜிக்னு சொல்கிறது மியூசிக்கை தான். மனுஷன் அந்தளவுக்கு மாசாக ஒரு மியூசிக்கை அந்த இடத்துல போட்டிருப்பாரு. அடுத்ததான் இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது ஜேம்ஸ் பிரான்கோ 127 ஹார்ஸ். இந்த படமும் நான் பார்த்துருக்கேன். இந்த படம் ஒரு செம்ம சர்வைவல் மூவி. நம்ம ஏ.ஆர்.ரகுமான் சார் தமிழில் மரியானோ, மலையாளத்தில் ஆடு ஜீவிதம்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒர்க் பண்ணார்ல, அந்த படத்துக்குலாம் ஏ.ஆர்.ரகுமான் சார் எந்த மாதிரி பிஜிஎம் போட்டிருப்பாரோ அதே மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தில் இருக்கும். இந்த படமும் பார்க்க சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்மள நிறைய பேர் இந்த படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ஸ்லம் டாக் மில்லியனர் அப்படின்ற இந்த படம் தான். இந்த படம் நம்ம ஏ.ஆர்.ரகுமான் சார் கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஏன்னா மனுஷன் இந்த படத்துக்காக தான் ஆஸ்கரை வின் பண்ணார். ஒரு ஆஸ்கர் வின் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டம். மனுஷன் ரெண்டாவது ஆஸ்கர் வின் பண்ணார். நான் இந்த படம் பார்த்தது கிடையாது. இந்த படத்தோட சாங்ஸ் அண்ட் மியூசிக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் பார்த்தேன். எனக்கு கேட்க நல்லா இருந்தது. நீங்கள் கேட்கலனா போய் கேட்டு பாருங்கள். அடுத்து நான் இந்த லிஸ்ட்டில் சொல்ல போகிற எந்த படமுமே நானுமே பார்த்தது கிடையாது. அப்படி நான் சொல்கிற படங்களில் ஏதாவது ஒரு படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த படத்தில் சாங்ஸ் எப்படி இருக்கும், மியூசிக் எப்படி இருக்கும்லாம் எனக்கு தெரியல. முதல்ல அந்த படத்துலலாம் சாங்ஸ் இருக்குமானே எனக்கு தெரியல. ஒன்று ரெண்டு படம் மட்டும் அந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நான் யூடியூப்பில் போய் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். கேட்க மாசாக இருந்தது. மனுஷன் வந்து படைச்சிருக்காப்புல, பயங்கரமாக வந்து உழைச்சிருக்காப்புல. ஸோ அடுத்து நான் சொல்ல போகிற படம் பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால டக்கு டக்குன்னு அந்த படத்தோட நேமை மட்டும் சொல்லிடுறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில படத்தோட பேர்லாம் என் வாயில் வரவே இல்லை. டைட்டில்னா ஒரு ரெண்டு வரியில் வச்சா ஓகே. இவங்க வந்து ஏதோ பேரா பேராவாக அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால எது டைட்டில் அப்படின்றதே எனக்கு சரியாக தெரில. நான் அப்படி ஏதாவது தப்பாக சொன்னேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எலிசபெத் the golden age. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் Warriors of Heaven and Earth. நான் இந்த படத்தோட பேரை கரெக்டாக சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன். என்னோட இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்கும். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அண்ட் இந்த படத்தோட பேர் People Like Us, All Roads Lead Home. So இந்த படத்தோட டைட்டில் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் இந்த லிஸ்ட்டில் உள்ள படத்தெல்லாம் நான் டக் டக்குன்னு சொல்லிடுறேன். Blinded by the Light, The 100 Foot Journey, The Couple's Retreat and Million Dollar Arm. இந்த படம்லாம் தான் நம்ம ஏ.ஆர்.ரகுமான் சார் Hollywoodல மியூசிக் பண்ண படம். நான் சொன்ன இந்த படங்களில் நீங்கள் எந்தெந்த படங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் கொடுத்த கண்டென்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இது மாதிரி பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.